அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை பொருந்திய Allah னுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, Allah னுடைய மகத்தான பேருதவி கொண்டு ஈமான் உள்ளவர்களாக நம்மை எல்லாம் வாழச் செய்து அதன்படி நடப்பதற்கான ஏற்பாட்டினை Allah நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். Allah வாழும் காலமெல்லாம் இந்த ஈமானிலே உறுதியாக இருந்து ஈமானோடு மரணித்து சாலிஹீன்களாக Allah நம்மை அங்கீகரித்தருள் புரிவானாக. காரணம், இன்றைய சூழ்நிலையிலே மிகவும் இக்கட்டான நெருக்கடியான ஒரு காலகட்டம் இஸ்லாமியர்களுக்கு. உலகெங்கும் இருந்து எல்லா எதிர்ப்பு நிலைகளிலேயும் சமாளித்து மிக போராட்டத்தின் அடிப்படையிலே தான் இந்த ஈமானை உறுதி செய்ய வேண்டிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம், இஸ்லாம் உருவான மக்கா நகரத்திலும் கூட சவுதிகளிலும் கூட இன்றைக்கு களியாட்டங்கள் மிகவும் மோசமான நிலைக்கு இஸ்லாமியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதற்கும் கூட மன்னர்கள் எல்லாம் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் Allah சொன்னான், Allah தாலா யாருக்கும் எந்த விதத்திலும் அநீதம் செய்ய மாட்டான், மக்கள் தான் தங்களுக்கு தாங்களாகவே அநீதம் செய்து கொள்கிறார்கள் என்று Allah சொன்ன அந்த வாக்கிற்கு இணங்க இன்றைய அளவு சவுதியிலும் கூட ஏராளமான அனாச்சாரங்கள் வந்துவிட்டதால் மிகப்பெரிய ஒரு சோதனையாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே சண்டையிட்டும் கூட மற்றவர்களின் மூலமாக, சூழ்ச்சியாளர்களின் மூலமாக ஏகப்பட்ட நெருக்கடிகளையும் மன உளைச்சல்களையும் இன்றைக்கு ஈமான் உள்ள மக்கள் இஸ்லாமியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்றைய தினம் டிசம்பர் ஆறு நமக்கெல்லாம் நினைவு கூறுவது Allah னுடைய இறை இல்லம் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த தினம். மிகப்பெரிய ஒரு வேதனை, மிகப்பெரிய ஒரு கவலை இஸ்லாமியர்களினுடைய உள்ளங்களிலே காலம் சென்றாலும் அது கியாமத் நாள் வரைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழக்கூடிய நாம் Allah வினிடத்திலே கரம் ஏந்துவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். காரணம், Allah குர்ஆனிலே தெளிவாக வாக்குறுதி அளித்து விட்டான். யுரீதூன அய்யுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். இந்த உலகத்திலே சூழ்ச்சியாளர்கள் எல்லாம், மதவாத சக்திகள் எல்லாம் Allah னுடைய ஒளியை தங்களுடைய வாயால் ஊதி அணைக்க வேண்டும் என்று அவர்கள் நாடுகிறார்கள். தங்களுடைய கரங்களின் மூலமாக, தங்களினுடைய ஆட்சி அதிகாரங்களின் மூலமாக இஸ்லாத்தை அழித்து விடலாம், Allah னுடைய ஜோதியை அணைத்து விடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய விருப்பமும் அதாதான் இருக்கிறது.
ஆனால் அதற்கு Allah மறுமொழியாக சொல்லி காட்டுகின்றான், இந்த காபிர்கள் எல்லாம், இந்த நிராகரிப்பாளர்கள் எல்லாம், இந்த மதவாத சக்திகள் எல்லாம் எவ்வளவுதான் போராடி இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் நாடினாலும் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் வளர்ந்தே தீரும், Allah இந்த இஸ்லாத்தை பரிபூர்ணமாக ஆக்கி விடுவான் என்று Allah தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றார். எவர்கள் தலையெடுத்தாலும் கூட, எவர்கள் அதிகாரத்திலே உள்ளவர்கள் இந்த உலகத்தில் உண்டான மொத்த சக்தியையும் பயன்படுத்தி இஸ்லாத்தை அழிக்க அவர்கள் துணிந்தாலும் கூட Allah வின் பக்கம் அவர்கள் தூள் தூளாக ஆகிவிடுவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை Allah தன்னுடைய அருள்மறையிலே தெளிவாக சொல்லிவிட்டார். ஆக மொத்தத்தில் இப்படிப்பட்ட சோதனைகளுக்கான காரணம் நம்மிடத்திலே ஏற்படக்கூடிய தவறுகள் என்பதை உணர்ந்து அந்த தவறுகளுக்காக Allah வினிடத்திலே தௌபா செய்து இஸ்லாத்தினுடைய பாதுகாப்புக்காக ஈமானுக்காக துஆ செய்வதை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை ஆரம்பத்திலே சொல்லிக் கொண்டு எல்லாவற்றிற்கும் Allah போதுமானவனாக இருக்கிறார். அருமையானவர்களே, அன்றைக்கு பாபர் மசூதி, இன்றைக்கு இந்தியாவிலே ஏராளமான மசூதிகளை கங்கணம் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு Pallivasal Allah வுடைய இறை இல்லம், அது யாருக்கு சொந்தம்? இந்த உலகத்திலே வாழக்கூடிய எவருக்கும் சொந்தம் இல்லை, அது Allah வுக்கு மட்டுமே சொந்தம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு சென்று செல்லக்கூடிய வழியிலே மஸ்ஜிதுல் குபா என்ற ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள். காரணம், அங்கே தங்கி இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருவதற்கு முன்னதாகவே குபாவாசிகள் எல்லாம் ஈமான் கொண்டிருந்தார்கள். பெருமானாரின் மீது முஹப்பத் வைத்திருந்தார்கள். அந்த ஈமானினுடைய அடிப்படையிலே, இறையச்சத்தினுடைய அடிப்படையிலே, தூய்மையான இஹ்லாஸான எண்ணத்தின் அடிப்படையிலே தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆரம்ப கட்டத்திலேயே முதன் முதலாக Allah வுக்கான ஒரு இறை இல்லத்தை நிறுவினார்கள். காபா என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் காலம் தொட்டு இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவம் பெற்று முதல் பள்ளிவாசலாக மஸ்ஜிதுல் கபிலே தான் Allah வுடைய இறை இல்லத்தை நிறுவினார்கள். அந்த இறை இல்லம் அமைக்கப்பட்டதினுடைய நோக்கம் முஃமின்களினுடைய இறையச்சத்தின் அடிப்படையிலே, அங்கே வாழ்ந்த ஈமான் உள்ளவர்கள் இஹ்லாஸான முறையிலே கட்டியதின் அடிப்படையிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பள்ளிவாசல் கட்டுவதிலே உறுதியாக இருந்தார்கள். அடுத்ததாக மஸ்ஜிதுன் நபவி, Allah வுடைய இறை இல்லத்தை அடித்தளமாக கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளிவாசலை நிறுவினார்கள் மஸ்ஜிது நபவி. அதிலும் பாருங்கள், Allah வுடைய இறை இல்லம் கட்டக்கூடிய விரிவாக்க படியிலே ஆரம்பத்திலே ஒரு சின்ன குடிசையாக அந்த மஸ்ஜித் நபவி இருந்தது. காலங்கள் கடக்க பள்ளிவாசல் விரிவாக்கம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்த நிலையிலே இரு யத்தீம்களினுடைய இடம் அங்கே இருந்தது. அவர்களிடத்திலே பேசி அவர்களினுடைய விருப்பத்தோடு அவர்களுக்கான அந்த விலை, நிலத்திற்கான விலைகளை கொடுத்துதான் பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலையும் அபகரித்து எந்த பள்ளிவாசலும் கட்டவில்லை. Allah அதை விரும்பவில்லை. யா மற்றவர்களினுடைய சொத்துக்களை அபகரித்து பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இஸ்லாத்திற்கு இல்லை. Allah உம் அதை விரும்பவில்லை. Allah அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இஸ்லாமியர்களை தள்ளவில்லை. எல்லாம் ஹலாலாக இருக்க வேண்டும் என்று Allah விரும்புகிறான். அந்த அடிப்படையிலே தான் ஈமான் உள்ளவர்கள் ஹலாலான அடிப்படையிலேயே இந்த அளவுக்கும் பள்ளிவாசல்களை நிறுவிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த விதத்திலும் ஈமானுக்கு புறம்பான மற்ற ஹராமான காசுகள், பணங்கள் பள்ளிவாசலினுடைய கட்டிடத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே ஈமான் உள்ளவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அப்படிதான் பள்ளிவாசல் கட்ட வேண்டும் கூட. பள்ளிவாசலுக்கு என்ற சில வரையறைகள் இருக்கிறது, சில ரூல்ஸ்கள் இருக்கிறது. Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். தக்குவா, இறையச்சம் இருக்க வேண்டும். மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்குவா, தக்குவாவின் அடிப்படையிலே கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் நீங்கள் தொழுவதற்கான, அதாவது Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகும ஃபீஹி. பள்ளிவாசல் கட்டுவதனுடைய துவக்கத்திலேயே இஹ்லாசும் இறையச்சமும் எங்கே இருந்து அந்த பள்ளிவாசல் கட்டப்படுகிறதோ அந்த பள்ளிவாசலிலே தான் நீங்கள் தொழுவதற்கு ஒரு தகுதியான இடம் என்பதாக Allah தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த இரண்டும் இல்லாத எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் அது தொழுவதற்கு தகுதி இல்லாத இடமாக இருக்கிறது என்பதை Allah தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். காரணம், அந்த பள்ளிவாசலின் மூலமாக ரிஜாலு ஐயுஹிப்பூன அயத்தத்தஹரு, தங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு ஈமான் உள்ள மக்கள் விரும்புகிறார்கள் என்பதாக Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப ஈமான் உள்ளவர்கள் பரிசுத்தமாக ஆக வேண்டுமானால் அவர்கள் இபாதத் செய்யக்கூடிய பள்ளிவாசல்களும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையானதாக இருக்க வேண்டும், ஹலாலாக இருக்க வேண்டும், இஹ்லாஸாக இருக்க வேண்டும் என்பதை Allah தஆலா குர்ஆனிலே தெளிவாகவே சொல்லி காட்டிவிட்டார். அருமையானவர்களே, ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு தபூக் யுத்தம் நடக்கக்கூடிய அந்த சமயத்திலே மிகவும் நெருக்கடியான ஒரு காலகட்டம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமப்பட்டு படைகளை திரட்டி கொண்டு போருக்காக செல்லக்கூடிய அந்த சமயத்திலே குபாவுக்கு அருகிலே இருந்து சில மனிதர்கள் தவறான எண்ணத்தின் அடிப்படையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து அவசரமாக அழைப்பு கொடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கிறோம், ஒரு பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளிவாசலை நீங்கள் தான் முதன் முதலாக தொழுகை நடத்தி திறந்து வைக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திறந்த மனம் படைத்தவர்கள், திறந்த மனம் படைத்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார்கள். வருகிறேன், இப்பொழுது நேரம் இல்லை, போருக்காக நான் மக்களை தயார் செய்து அழைத்து செல்ல வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கிறேன். போரை முடித்துவிட்டு நான் வருகின்ற போது உங்களுடைய பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகை நடத்துகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டார்கள். அருமையானவர்களே, இதற்கிடையிலே ஒரு சின்ன தகவலை சொல்லிக் கொள்கின்றேன். ஹாரூன் பாதுஷா மன்னர் அவர்களினுடைய காலத்திலே பகதாதிலே ஒரு பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்கிறார்கள். விரிவாக்கம் செய்கின்ற போது பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே ஒரு யூத பெண்மணியினுடைய பள்ளிவாசல் இருக்கிறது. அது யூத பெண்மணியினுடைய வீடு இருக்கிறது. அந்த வீட்டை விலை பேசுகிறார்கள். ஆனால் அந்த யூத பெண்மணி கொடுப்பதற்கு மனமில்லை, கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. ஒரு கட்டத்திலே நாம் அதிகமான விலை தருகிறோம், உங்களுடைய இல்லத்திற்கு அதிகமான பணம் தருகிறோம் என்று சொன்ன உடனேயே பணத்திற்கு ஆசைப்பட்டு அந்த யூத பெண்மணியும் பள்ளிவாசலுக்காக அந்த சொத்தை, அந்த வீட்டை விற்று விடுகிறார். காலங்கள் கடக்கிறது. ஹாரூன் பாதுஷா அவர்களை ஒரு நிர்பந்தமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த பெண்மணிக்கு ஏற்படுகிறது. யதார்த்தமான ஒரு நிலை. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த யூத பெண்மணி ஹாரூன் பாதுஷா மன்னவர் மன்னர் அவர்களிடத்திலே வந்து, மன்னர் அவர்களே, என்னுடைய வீடு இந்த பள்ளிவாசலுக்கு அருகிலே இருந்தது. என்ன என்னுடைய மனம் இல்லாமல், என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்னுடைய வீட்டை என்னிடத்திலே விலை பேசி வாங்கிவிட்டார்கள். எனக்கு தங்குவதற்கு வீடு இல்லை, எனக்கு நியாயம் வேண்டும் என்று அந்த பெண்மணி முறையிடுகிறார். அல்ல யோசிக்க வேண்டும். ஹாரூன் பாதுஷா அவர்கள் அந்த விசாரணை எடுக்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். விசாரித்து முடித்ததற்கு பிறகு அந்த யூத பெண்மணி விருப்பம் இல்லாமல் நமக்கு விலைக்கு அந்த வீட்டை தந்திருக்கிறாள். ஆகவே அவருடைய விருப்பத்திற்கிணங்க அவருடைய இடத்திலே அவருக்கான ஒரு வீட்டை நீங்கள் புதிதாக கட்டி கொடுக்க வேண்டும். இஸ்லாம், இஸ்லாமினுடைய ஷரியத், இஸ்லாத்தினுடைய மார்க்கம் எப்படி பறைசாற்றுகின்றது என்பதை பாருங்கள். அந்த யூத பெண்மணிக்கு புதிதாக வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அந்த இடத்திற்காக வாங்கிய தொகையை அவரிடத்திலே திரும்ப பெறக்கூடாது, திரும்ப வாங்கக்கூடாது. காரணம், அந்த இடம் அந்த யூத பெண்மணிக்கானது, இது Allah வுக்குரிய இடமில்லை என்று ஹாரூன் பாதுஷா அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய பள்ளிவாசல்களை அபகரிக்க துடிக்கக்கூடிய மதவாத சக்திகள் யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் எந்த அளவிற்கு நீதமாக நேர்மையாக நடந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த Allah வுடைய இறை இல்லம் இருக்கிறது, இது இன்றோடு ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு முடிவதல்ல. எனக்கு அறுபது ஆண்டு காலங்கள் வயசு Allah தந்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த அறுபது ஆண்டு காலங்களும் மட்டும்தான் இந்த பூமியிலே நான் இருக்க முடியும். எனக்கு இந்த வீடு அறுபது ஆண்டு காலங்கள் தான் சொந்தம். என்னுடைய கடை, என்னுடைய தோப்பு அனைத்துமே அந்த குறிப்பிட்ட காலங்களோடு முடிந்து விட்டது, எனக்கு சொந்தம் அல்ல. எப்பொழுது என்னுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ அப்பொழுது எனக்கு எதுவெல்லாம் சொந்தமாக இருந்ததோ அதுவெல்லாம் எனக்கு எதுவுமே சொந்தம் இல்லை, நிரந்தரம் இல்லை. நாம் கட்டிய வீடுகள், பார்த்து பார்த்து அலங்கரித்து கட்டிய வீடுகள், தோப்புகள், துறவுகள் எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை. வியாபார தலங்கள் எதுவும் எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை. என்னுடைய ட்ரெஸ்ஸுகள் வைக்கக்கூடிய பீரோ கூட எனக்கு சொந்தம் இல்லை. அந்த சாவிகள் கூட எனக்கு சொந்தம் இல்லை. எல்லாம் குறிப்பிட்ட காலங்களோடு முடிந்து விடுகிறது. ஆனால் Allah வுடைய இறை இல்லம் இருக்கிறது, அது கியாமத் நாள் வரைக்கும் நிரந்தரமாக இருக்கும், நிரந்தரமாக இருக்கும். Allah அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான், அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை தான் இந்த பள்ளிவாசல்களுக்கு Allah கொடுத்திருக்கின்றான். ஆகவே தான் Allah வுடைய இறை இல்லம் உருவாக்கப்படுகின்ற போது, கட்டப்படுகின்ற போது ஆரம்பத்திலேயே இஹ்லாஸ், தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும், தக்வா இருக்க வேண்டும் என்று Allah தஆலா கட்டளையிடுகின்றான், வரையறுப்பை ஏற்படுத்துகின்றான். Allah வுடைய இறை இல்லங்களுக்கு காரணம் அதுதான். ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் நன்றாக இருக்கும். அப்பாசியா காலங்களிலே, கலிஃபா அப்பாசியா கலிஃபாவுடைய காலங்களிலே ஒரு வழக்கு வருகிறது. ஒரு அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு மன்னர், அப்பாசிய ஒரு மன்னர் தன்னுடைய மனைவியை தலாக்கு விடுகிறார். அப்புள்ள காலங்களிலே வித்தியாசமான தலாக் எல்லாம் விடுவார்கள். வீட்டை விட்டு வெளியே போனால் நீ தலாக் ஆகி விடுவாய், இந்த தண்ணீரை குடித்தால் தலாக் ஆகி விடுவாய், இப்படி எல்லாம் தலாக்குகளினுடைய வார்த்தைகள் அது நடைமுறையிலே அவர்களிடத்திலே இருந்தது. அந்த மன்னர் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார், நீ அதிகாலை சுபுகுக்கு முன்னால் இந்த என்னுடைய ஆட்சிக்குள்ளான அந்த இடத்தை விட்டும் நீ வெளியாக விட்டால் நீ தலாக்காகி விடுவாய். அவள் இருக்கிறது மன்னருடைய வீட்டிலே, அவருடைய ஆட்சியினுடைய நிலங்கள் ஏராளமாக இருக்கிறது. பத்து நாட்கள் நடந்து சென்றாலும் அந்த இஸ்லாமிய ஆட்சியினுடைய இடங்களை விட்டும் அவர் வெளியிலே போக முடியாது அந்த பெண்மணி மனைவி. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த பெண்மணிக்கு தலாக்கினுடைய விஷயத்தை அந்த மன்னர் சொல்லிவிடுகிறார். நீ ஃபஜ்ருக்குள்ளால் என்னுடைய ஆட்சிக்குண்டான இந்த இடத்தை விட்டும் வெளியாக விட்டால் நீ தலாக் ஆகி விடுவாய். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்த அந்த காலம் இரவோடு இரவாக அந்த பெண்மணி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே வருகிறார்கள். இமாம் அவர்களே, என்னுடைய கணவர் மன்னர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, தலாக் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். விடிவதற்குள் நான் நான் எப்படி இந்த அவருடைய ஆட்சிக்கு அப்பாற்பட்டு நான் வெளியிலே போக முடியும், என்ன செய்வது என்ற ஒரு ஆலோசனை கேட்கின்ற போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அற்புதமான ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். கவலைப்படாதே தாயே, நீங்கள் நேராக உங்களுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் உண்டான பள்ளிவாசலிலே போய் அமர்ந்து விடுங்கள். உங்களுடைய பள்ளிவாசலுக்கு உள்ளே போய் அமர்ந்து விடுங்கள். காரணம், இந்த பள்ளிவாசல் என்பது அவருடைய ஆட்சிக்கு கீழால் அல்ல, அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டதல்ல. அவர் குறிப்பிட்ட காலத்திலே மரணித்து விடுவார். ஆனால் காலம் காலமாக கியாமத்து நாள் வரைக்கும் இந்த பள்ளிவாசல் நிரந்தரமாக இருக்கும். ஆகவே நீங்கள் பள்ளிவாசலிலே இருங்கள், Allah தான் இந்த பள்ளிவாசலை ஆட்சி செய்கிறான் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களை, நாம் யோசித்து பார்க்கிறோம். பள்ளிவாசல் என்பது அவ்வளவு புனிதமானது, தூய்மையானது, ஒரு குறிப்பிட்ட காலங்களோடு முடிவதல்ல. பள்ளிவாசலை ஆட்சி செய்யக்கூடியவன் Allah வாக இருக்கிறான். யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரே இடம் இந்த பள்ளிவாசல் மட்டும்தான், கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும். ஆகவே பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு Allah வினிடத்திலே இருக்கிறது. சரி, இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். சில நயவஞ்சகர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து அழைப்பு கொடுத்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது என்னால் வர முடியாது, நான் போருக்கு செல்கிறேன், சென்று விட்டு வரக்கூடிய நேரத்திலே நான் வந்து பள்ளிவாசலை திறந்து வைக்கிறேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாக்கு கொடுத்து விடுகிறார்கள். பல சிரமங்களுக்கு மத்தியிலே, கஷ்டங்களுக்கு மத்தியிலே போராடி அந்த போரிலே தபூக்கிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது. வரக்கூடிய வழியிலே இன்னும் ஒரு நாளிலே அந்த குபாவுக்கு அருகிலே புதிதாக கட்டப்பட்ட பள்ளிவாசலுக்கு வந்து வந்து விடலாம். வரக்கூடிய சமயத்திலே Allah தஆலா ஒரு வசனத்தை இறக்கி தரு இறக்கி காட்டுகிறான். லா தகும் ஃபீஹி அபதா, லா தகும் ஃபீஹி அபதா. நபி அவர்களே, ஒரு காலத்திலும் அந்த பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசலுக்கு சென்று நீங்கள் தொழுது விடாதீர்கள். பள்ளிவாசலுக்கு சென்று நீங்கள் தொழுது விடாதீர்கள். காரணம், வல்லதீன தகது மஸ்ஜிதன் திராரா, அது ஈமான் உள்ள மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கிறது, இடைஞ்சல் தரக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் அங்கே தொழுக வேண்டாம். Allah கட்டளை. இரையச்சத்தோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் அல்ல, தக்வாவோடு கட்டப்பள்ளி கட்டப்பட்ட பள்ளிவாசல் அல்ல, இஹ்லாஸோடு தூய்மையான எண்ணத்தோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் அல்ல. வேறு எதற்காக வேண்டி அது கட்டப்பட்டது? தீயவர்களுக்கு அடைகள் அடைக்கலம் கொடுப்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளிவாசல். லிகுஃப்ரின் மஸ்ஜித் திராரும் வ குஃப்ரன், நிராகரிப்பாளர்களுக்காக, மூமின்களுக்கு இடையூறு தருவதற்காக, நிராகரிப்பாளர்களுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல். வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன், ஒற்றுமையாக சிறந்த மூமின்களாக இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல். நல்ல யோசித்து பார்க்கணும். இன்றைக்கு அப்படி முளைத்த பள்ளிவாசல்கள் ஏராளம். தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல் என்றெல்லாம் நான் சொல்ல வருவதற்கல்ல, அவர் அவர்களினுடைய ஈமானை பொறுத்தது. அது Allah வுடைய வசனத்தினுடைய விளக்கங்களை நான் சொல்லி காட்டுகின்றேன். மூமின்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துவதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது. வஇர்சாத லிமன் ஹாரபல்லாஹு வ ரசூலஹு மின் கபுல். இதற்கு முன்னால் இஸ்லாமியர்களின் Allah விடத்திலேயும் Allah வுடைய ரசூலிடத்திலேயும் போர் செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு அடக்க அடைக்கலம் தருவதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பதாக Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அது மட்டுமல்ல, தொடர்ந்து Allah சொல்லி காட்டுகின்றான், வல யஹ்லிஃபுன்ன இன் அரத்னா இல்லல் ஹுஸ்னா. சத்தியமிட்டு நாங்கள் சொல்கிறோம், சத்தியமிட்டு உங்களிடத்திலே சொல்வார்கள், நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு முஃமின்களுக்கு நன்மைக்காகத்தான் நாங்கள் நாடி இந்த பள்ளிவாசலை கட்டுகிறோம் என்று நாடகம் ஆடுவார்கள் என்று Allah சொல்லி காட்டுகின்றார். நடிப்பார்கள், நயவஞ்சக தன்மையோடு உங்களிடத்திலே வருவார்கள், நிஃப்து தன்மையோடு உங்களிடத்திலே வருவார்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், நீங்கள் அங்கே ஒரு காலத்திலும் நீங்கள் தொழுக போய்விடாதீர்கள் என்று Allah தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் மூலமாக வசனங்களை இறக்கி கொடுக்கின்றார். கடைசியாக சொல்லுகின்றான், வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன். Allah இவர்கள் பொய்யாளர்கள் என்பதற்கு Allah தான் சாட்சியாளனாக இருக்கிறார். Allah தான் சாட்சியாளராக இருக்கிறார். இவர்கள் உள்ளத்திலே ஒன்று வெளியிலே ஒன்று வைத்து நடக்கிறார்கள், நடிக்கிறார்கள் உங்களிடத்திலே, நீங்கள் கவனமாக இருங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு Allah தஆலா வசனங்களின் மூலமாக அறிவுறுத்துகிறார். அருமையானவர்களே, அப்படியானால் ஒரு பள்ளிவாசல் நிறுவப்பட வேண்டுமானால், புதிதாக கட்டப்பட வேண்டுமானால் ஆரம்ப காலத்திலேயே இறையச்சமும் இஹ்லாசும் அவர்களிடத்திலே இருக்க வேண்டும் என்று Allah ரூல்ஸ் போடுகிறார். இது இல்லாத எந்த பள்ளிவாசலும் பள்ளிவாசலாக இல்லை, அனுமதிக்கவில்லை. ஹாரூன் பாதுஷா அவர்கள் அந்த அடிப்படையிலே தான் அது பள்ளிவாசல் இல்லை, அது பெண்ணுக்கான சொத்து என்று தீர்ப்பு வழங்குகிறார்கள். விலை கொடுத்து பேசியதற்கு பின்னாலும் கூட நடக்கிறது என்று சொன்னால் அங்கே மனம் இல்லாமல் கட்டுகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு இடைஞ்சல் தருவதற்காக கட்டுகிறார்கள். மூமின்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துவதற்காக கட்டுகிறார்கள் என்ற அடிப்படையிலே தான் Allah தஆலா அந்த மஸ்ஜித் லிராருக்கு போய் நீங்கள் தொழுகக்கூடாது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Allah தஆலா வசனங்களின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார். அருமையானவர்களே, இன்றைக்கு எல்லோரும் அறிந்த விஷயம், அன்று பாபர் மசூதி இடிக்கப்பட்டது டிசம்பர் ஆறிலே. இன்றைக்கு தொடர்ச்சியாக ஏராளமான நெருக்கடிகள். ஏன் கடந்த இரண்டு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட இஸ்லாமியர்களுக்கான கபரஸ்தானிலே ஒரு பெண்ணை அடக்க செய்ய விடாமல் மதவாத சக்திகள் களத்திலே இறங்கி மிகப்பெரிய சேதத்தை எல்லாம் ஏற்படுத்துகிறார்கள். எல்லோரும் அறிந்த விஷயம், ஷாயி மஸ்ஜித் யூபியில சம்பல் என்ற ஒரு பகுதியிலே பள்ளிவாசல், ஒரு அடிமட்ட ஒரு கோர்ட்டிலே கேஸ் கொடுக்கிறார். விடுதலையான, அதாவது ஒரு நீதிபதி, பழைய நீதிபதி கொடுத்த ஒரு எட்டு மணி நேரத்திலேயே ஆய்வுக்கான அதிகாரத்தை இந்த அரசாங்கம் கொடுக்கிறது. மிகப்பெரிய ஏராளமான கேசுகள் எல்லாம் நிலுவையில் நிலுவையிலே இருக்க அவசரம் அவசரமாக இந்த கேஸை ஆய்வு செய்வதற்காக கையிலே இருக்கிறார்கள். மிகப்பெரிய அவசரம். ஒரு ஆபீசர்கள் ஒரு ஒரு இடத்தை அளவு செய்ய வேண்டுமானால் அதற்கான பணங்களை ஏற்கனவே கட்டி கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஒரு வருடம் கூட ஆகலாம் வந்து அளந்து தருவதற்கு அந்த இடத்தை பணத்தை கிணத்தை கொடுத்து ஒரே நாள்ல நடக்கக்கூடிய காரியமும் இருக்கு. மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு காலத்திலே இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன். அருமையானவர்களே, ஆய்வு செய்வதற்கு காலையில ஏழு மணிக்கே வந்து விட்டார்கள் அந்த பள்ளிவாசலை அளப்பதற்கு. அவர்களினுடைய எண்ணம், அவர்களினுடைய வாக்கு என்ன? கடந்த கால இந்து மன்னர்கள் கட்டிய அந்த கோயில்கள் எல்லாம் முகலாயர்களினுடைய ஆட்சியிலே அந்த கோயில்களை பள்ளிவாசல்களாக கட்டிவிட்டார்கள் என்பதாக அவர்கள் கொதித்து எழுதுகிறார்கள். எல்லா பள்ளிவாசல்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாம் பழங்காலத்து பள்ளிவாசல்களை எல்லாம் இடித்துவிட்டு கோயில்களை கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களினுடைய வாக்கு அதுதான். காரணம், கோயில்களை இடித்துத்தான் இந்த பள்ளிவாசல்களை கட்டியிருக்கிறார்கள் என்று அவர்கள் வாதமிடுகிறார்கள். எந்த விதத்திலும் சாத்தியமில்லை. இந்த பிரச்சனை வருகிறது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே அற்புதமான ஒரு தீர்ப்பை கொண்டு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற அந்த காலம் முதல் யாரிடத்திலே எந்த இடங்கள் வணக்க ஸ்தலங்களாக யார் யாருக்கு இருக்கிறதோ அதை அதை அவரவர்களினுடைய பராப்பின் கீழ் தான் இருக்க வேண்டும். யாரும் யாருக்கும் மாற்றார்களினுடைய இடங்களை சொந்தம் கொண்டாடுவதற்கு உரிமை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே முடிவடைந்து விட்டது. அன்றிலிருந்து எந்த இடம் எந்த மதத்தவர்களுக்கு வணக்க ஸ்தலங்களாக சொந்தமாக இருக்கிறதோ அவரவர்களுக்கு அது சொந்தம் என்பதை இந்த இந்திய சட்டம் தெளிவாக தீர்ப்பு வழங்கியது. இப்படிப்பட்ட தீர்ப்புகள் எல்லாம் இருந்தும் கூட மதவாத சக்திகளின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து தொல்லைகளும் சிரமங்களும் தந்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த சில ஒரு வாரத்திற்கு முன்னால் கூட ஒரு பெரிய வயதான அறுபது வயது மதிக்கத்தக்க தக்க ஒருவர் வேறு மாநிலத்திலே மாட்டிறைச்சி கொண்டு போனார் என்பதற்காக அவ்வளவு அடி அடிக்கிறார். வயசான அந்த மனிதரால் எதுவுமே பேச முடியவில்லை. வெளியில வச்சு அடிச்சது மட்டுமல்லாமல் காருக்குள்ள தூக்கி வச்சு மிதிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா? காரணம், அவர் ஒரு இஸ்லாமியர். இஸ்லாமியர்களுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் கொடுமைகள் தர வேண்டுமோ அந்தந்த விதத்திலெல்லாம் இந்த மதவாத சக்திகள் தந்து கொண்டே இருக்கிறார்கள். அடிப்படை அதிகாரத்திலிருந்து மேல் உச்சக்கட்ட அதிகாரம் வரைக்கும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். சட்டங்கள் கண்ணை மறைத்து விட்டது. இஸ்லாமியர்களுக்கு சாதகமான எந்த நிலைக்கும் அவர்கள் வருவதில்லை, வரப்போவதும் இல்லை. ஆனால் நாம் தான் உஷாராக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும், ஈமானிலே உறுதியாக இருக்க வேண்டும், இறைச்சத்தோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு வக்திலேயும் Allah வினிடத்திலே கரமேந்துவதை தவிர வேறு வழி இல்லை. கிட்டத்தட்ட ஐந்து உயிர்கள் கொன்று விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள் அந்த பள்ளிவாசல் பிரச்சனையில. சர்வ சாதாரணமாக சொல்கிறார்கள், நாங்கள் உயிரை கொல்லுவதற்கான எந்த ஆயுதமும் கொண்டு செல்லவில்லை என்று. அப்ப தானாக தன்னை தற்கொலை பண்ணி கொண்டார்களா? எவ்வளவு பெரிய கொடூரமான பேச்சு என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இது எல்லோருக்கும் ஒரு வருத்தமான செய்தியா செய்தியாக இருந்தாலும் கூட நாம் வாழக்கூடிய பகுதியிலே மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் Allah வே போதுமானவனாக இருக்கிறான். நாம் Allah வினிடத்திலே ஒவ்வொரு நேரத்திலேயும் துஆ செய்ய வேண்டும். வாழும் காலமெல்லாம் நமக்கான வழிபாட்டு தலங்கள், தொழுகைக்கான பள்ளிவாசல், இறையச்சத்தோடு இஹ்லாசோடு கட்டப்பட்ட பள்ளிவாசலே நாங்கள் உனக்காக வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், தொழுக வேண்டும் என்று Allah வினிடத்திலே துஆ செய்யுங்கள். முழுமையான பாதுகாப்பை எங்களுக்கு தர வேண்டும் என்று Allah னோடு Allah வினிடத்திலே கரமேந்துங்கள். அப்படிப்பட்ட பரிபூர்ணமான பாதுகாப்பை உலக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் Allah தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா விதமான மோசடிகளில் இருந்தும் நெருக்கடிகளில் இருந்தும் Allah முழுமையான பாதுகாப்பை இஸ்லாமியர்களுக்கு தந்தருள் புரிவானாக. பறிபோகக்கூடிய எல்லா இறை இல்லங்களையும் Allah மீட்டு தந்தருள் புரிவானாக.
ஒரு பள்ளிவாசல்களை இடித்தால் பல ஆயிரம் பள்ளிவாசல்கள் இந்த அளவுக்கும் உருவாகி கொண்டே இருக்கிறது. அது இரையச்சத்தோடு உருவாகிறது, சொந்த ஹலாலான பணங்களிலே உருவாகிறது. அது நிச்சயமாக கியாமத் நாள் வரைக்கும் நிரந்தரமாக Allah வுடைய இறை இல்லமாகவே இருக்கும். அதுக்கு பாதுகாப்பவன் பாதுகாவலன் Allah வாகவே இருக்கிறான். நமக்கு எந்த தகுதியும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலை Allah நிரந்தரமான ஒரு ஈமானோடு வாழக்கூடிய வாழ்க்கை Allah நமக்கு தந்தருள் புரிவானாக. சொர்க்கவாதிகளாக Allah நம்மை அங்கீகரித்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.